வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,20,000 மட்டும்தாங்க. ஒரு லோ பட்ஜெட் எங்களுக்கு ஒரு நல்ல வண்டி இது. தமிழ்நாடு ஃபுல்லுமே யாருமே கொடுக்க முடியாது. வெறும் 2,20,000 மட்டும்தாங்க.
அவ்வளோதான்.
இந்த வண்டிக்கு முன் பண்ணால் வெறும் 25,000 மட்டும் கட்டினா போதுங்க.
மக்களே, 2022 மாடலில் வண்டி, ஷோரூம் கண்டிஷன் வண்டி இருக்கும். கிலோமீட்டர் வந்து 11,000 ஓடி இருக்கிற வண்டி, ஏசி உள்ள வண்டி இது.
மாடல் பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. வெறும் 8,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் இருக்க வண்டி.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வின்சென்ட் அன்னை ஆட்டோ கன்சல்டிங் சேலம் தான் வந்திருக்கோம். ஸோ வின்சென்ட் அன்னை ஆட்டோ கன்சல்டிங் பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே லோடு வெஹிக்கிள் தான், கமர்ஷியல் வெஹிக்கிள் தான், லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்ன வண்டிங்க தான் அவங்ககிட்ட. ஸோ Tata Aceல பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டி வச்சிருப்பாங்க. Mahindra pickup இல் பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டியுமே வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோஸ்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டியும் வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன லோடு வண்டி எல்லாமே அவங்ககிட்ட இருக்கும். ஸோ நம்ம கூட பார்த்தீங்கன்னா வின்சென்ட் அன்னை ஆட்டோ கன்சல்டிங் ஓனர் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் சார்.
சொல்லுங்கள் சார், இப்போ நம்மகிட்ட என்னென்ன வண்டியெல்லாம் இருக்குது?
Sir Tata Ace, Dost, pickup, small vehicle எல்லாமே எங்கிட்ட இருக்கும் சராசரி.
ஓகே, அதாவது LCV light commercial vehicle எல்லாமே வச்சிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக எல்லாமே இருக்கும்.
லோ பட்ஜெட்டில் என்ன வண்டி இருக்கும்?
லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து ஒரு 2,20,000 ஒரு வண்டி ஒன்று இருக்குது, 2011.
ஸோ 2 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்தே வண்டி இருக்குது.
2 லட்சம் பட்ஜெட் நம்ம லாஸ்ட்லேருந்து ஒரு 2,20,000 ரூபா கணக்கு வச்சு எடுத்துக்கலாம்.
ஓகே சார், லோன் வசதி எல்லாம் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேருந்து கால் பண்ணுவாங்க. ஸோ லோன் வசதியெல்லாம் எப்படி பண்ணி கொடுக்குறீங்க?
சார் தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஓரளவுக்கு லோன் பண்ணுறதுக்கு எல்லாம் முயற்சி பண்ணலாம். தமிழ்நாடு முழுவதும் நம்மகிட்ட ஆளுக்குறாங்க, ஃபைனான்ஸ் வசதி நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம்.
தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் லோன் வசதி பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதுக்கு என்ன தேவைனாக்கா Aadhaar card, PAN card, licence கண்டிப்பாக தேவைப்படுது.
ஸோ ஆதார், பேன், லைசன்ஸு அது வேணும்.
கண்டிப்பாக
இப்போ அதாவது சில வீட்டு சொந்த வீடு இருக்காது, அவங்க என்ன பண்ணலாம்?
சொந்த வீடு இல்லை அப்படின்னா லைசன்ஸ் கம்பல்சரி எங்களுக்கு இருக்கணும்.
இருக்கணும்.
ஒன்று சொந்த வீடு இல்லை லைசன்ஸு.
ஓகே
கேரண்டர் நம்ம வந்து லைசன்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை சொந்த வீடு எடுத்துக்கலாம். நம்ம
ஓகே. இப்போ லேடிஸ் பேரில் யாராக இருக்கிறாங்க, அம்மா பேரில் எடுப்பாங்க, இல்லை ஒய்ஃப் பேரில் எடுப்பாங்க, அவங்களுக்கு சார் அவங்களுக்கு லைசன்ஸ் வேணுமா?
அவங்க அல்ல அவங்கள வந்து வண்டி ஓனரை போட்டுக்கலாம். அவங்க பையனோ அவங்க மகனோ வேற அவங்க வீட்டுக்காரோ அவங்கள வந்து போட்டுக்கலாம்.
அவங்க இது பண்ணிக்கலாம். அதாவது இவங்களை ஓனராக வந்து லேடிஸ் வந்து ஓனராக போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். ஆமாம், கேரண்டர் போட்டுக்கலாம்.
ஸோ லைசன்ஸ் இருக்கவங்க வந்து கேரண்டி சைன் மாதிரி போட்டுக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ எப்படி இருந்தாலும் வண்டி எடுத்துக்கலாம். Okay sir, okay sir. இப்போ நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்கணும் சொல்லுங்கள். சேலத்தில் நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குது, எங்கே வரணும்?
எங்கே வரணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துக்கு பேர் சேலம் மாமாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு பேர்.
இது மாமாங்கம், அதாவது பெங்களூர் மெயின் ரோட்டில் இருக்க மாமாங்கம்.
ஆமாம், பெங்களூர் மெயின் ரோட்டில் மாமாங்க இடம் இது.
இது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கும்?
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டு ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும்.
3 கிலோமீட்டர் இருக்கும்.
எங்கள் ஊரில் ஒரு வெண்ணங்குடி முனியப்பன் கோயில் ஒரு பக்கத்தில் இருக்குது, மாமாங்க பக்கத்தில். அந்த இடம் எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு தெரியும் சராசரி.
ஸோ ஒருவேளை அங்கே வந்தால் நீங்கள் போய் பிக்கப் பண்ணிக்குவீங்களா?
அங்கே வந்தால் பிக்கப் பண்ணிக்கலாம்.
ஸோ அதாவது வெண்ணங்குடி முனியப்பன் கோயில் வந்தால் நீங்கள் பிக்கப் பண்ணிக்குவீங்க.
வெண்ணங்குடி முனியப்பன் கோயில் கண்டிப்பாக பிக்கப் பண்ணிக்குவோம்.
Okay okay. So அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க கான்டாக்ட் நம்பர் இருக்குது மக்களே. அதாவது காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 7-8 மணிக்குள்ள எப்போ வேணால் கால் பண்ணுங்கள். சண்டே கூட அவைலபிள் தான்.
சேலத்தில் உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பெங்களூர் மெயின் ரோட்டில் மாமாங்கன்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியல அப்படின்னா வெண்ணங்குடி முனியப்பன் கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ். சேலத்தில் பார்த்தீங்கன்னா வெண்ணங்குடி முனியப்பன் கோயில் தெரியாத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஹைவேஸ்லேயே இருக்குங்க. ஸோ அந்த பெங்களூர் ஹைவேஸ்லேயே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பஸ்ஸெல்லாம் வருது. எந்தெந்த பஸ்ஸெல்லாம் சார் இந்த பக்கம் போவான்னு சொல்லுங்களேன்.
சார், பெங்களூர் மெயின் ரோட்டில் போகிற பஸ் தருமபுரி, கிருஷ்ணகிரி, மேட்டூர், ஓமலூர் எல்லா பஸ்ஸுமே போவோம்.
ஓகே, எல்லா பஸ்ஸுமே இங்கே நிற்குமா?
எல்லா பஸ்ஸும் வந்து நிற்கும்.
வெண்ணங்குடி முனியப்பன் டவுன் பஸ் அந்த மாதிரி வர்றதுன்னா
டவுன் பஸ் எல்லா பஸ்ஸுமே நிற்கும். டவுன் பஸ் வந்து தின்னப்பட்டி, தீவெட்டிப்பட்டி, பொம்முடி, ஓமலூர், தாரமங்கலம் எல்லா பஸ்ஸுமே அதில் நிற்கும்.
ஓமலூர். ஸோ அந்த வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலில் இறங்கிட்டு நீங்கள் நம்பர் கால் பண்ணீங்கன்னா அவங்க வந்து உங்களை பைக்கில் பிக்கப் பண்ணிக்குவாங்க.
ஃபஸ்ட்டு
ஸோ நீங்கள் கரெக்டான லொக்கேஷன் இருந்தால் டேட்டா வந்துடலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜான்டியர் டிராக்டர் கம்பெனி இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜான்டியருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம வின்சென்ட் ஆட்டோ கன்சல்டிங் இருக்குது. நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா நேராக வந்துருங்க. ஒருவேளை பஸ்ஸில் வந்தீங்கன்னா வெண்ணங்குடி முனியப்பன் கோயில் இறங்கிட்டு கால் பண்ணுங்கள், சார் பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வண்டிக்குமே கம்மியான முன்பணம் இருந்தாலே உங்களுக்கு வண்டி லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு 50,000 60,000 கட்டினீங்கன்னா போதும், எல்லா வண்டிக்குமே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஓப்பன் தொட்டி கேட்பாங்க, சைடு ஆங்கிள் போட்டு கேட்பாங்க, கண்டெய்னர் வச்சு கேட்பாங்க, வாட்டர் டேங்க் தொட்டி வச்சு கேட்பாங்க, இல்லை ஐஸ்கிரீம் ஏற்றுறதுக்கு பஃப் கண்டெய்னர் கேட்பாங்க.
ஆமாம்மா, கஸ்டமரு
எல்லாம் பண்ணி கொடுத்துருவீங்களா?
இல்லை, கஸ்டமர் அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த வண்டி நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கு நம்ம முயற்சி எல்லாம் பண்ணிடலாம்.
ஸோ அவங்க பிஸ்னஸுக்கு என்ன மாதிரி தேவையோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துடலாம்.
ஸோ
ஓப்பன் படி இருக்கிறது கண்டனா போடலாம், கண்டனா போடுறது ஓப்பன் படி போட்டுடலாம். உங்களுக்கு கூண்டி வேணாலும் கூண்டி செஞ்சு கொடுத்துடலாம்.
எப்படி வேணா பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கிற உங்களுக்கு இதே மெத்தடில் வேணால் நீங்கள் அப்படியே வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வந்து இப்படி தொட்டி வேண்டாம், எனக்கு ஓப்பன் பாடியாக வேணும், இல்லை வந்து எனக்கு வந்து கண்டெய்னர் வேண்டாம், அந்த மாதிரி வேணும், எப்படி கேட்டீங்கனாலும் அவங்க உங்களுக்கு அதை கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன். வின்சென்ட் ஆட்டோ அன்னை ஆட்டோ கன்சல்டிங் சேலம். ஒரு குவாலிட்டியான லோ பட்ஜெட் வாங்க நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி வந்துருங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் நான் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், லொக்கேஷனும் கொடுத்துருக்கேன். அந்த லொக்கேஷனை நீ கிளிக் பண்ணாலே கூட்டி வந்து விட்டுரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பண்ணி தட்டி விட்டுருங்க.
மக்களே, இப்போ நம்ம முதல் முதல்ல பார்க்கக்கூடிய வண்டி வந்து வின்சென்ட் அன்னை ஆட்டோ கன்சல்டிங்கில் பொலிரோ மேக்ஸ்டெக் ப்ளஸ் 2018 மாடலு, 2 ஓனர் வண்டி, எஃப்சி 2 வருஷம் எடுத்து கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் 6 மாதம் கரண்ட் இருக்குது. டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜ் ஒரு 80 காசு கண்டிஷன் இருக்கும். வண்டி பாடி கம்பெனி தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா வண்டி விலை சொல்கிறோம். முன்பணம் ஒரு 50,000 வந்தாக்க மிச்சத்தை நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். நேரில் வாங்க, வண்டி 15 முன்ன பண்ண பேசி எது உங்களுக்கு குறைச்சி கொடுக்குறோம் நாங்கள். இல்லை அதுக்கு உங்களுக்கு வேறு எதுவும் தேவைப்படுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வண்டியில் எது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணால் கூட நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம்.
ஸோ எப்படி வேணாலும் மாடிஃபை பண்ணி கொடுத்துருவீங்களா?
எந்த வேணாலும் செய்யலாம். இதுக்கு இந்த வண்டி கண்டனர் வேணா கூட கண்டனர் போட்டு கொடுத்துடலாம். இல்லை பாடியில் வேறு ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணி கொஞ்சம் பெருசு வேணும், ஐடி வேணும், கொஞ்சம் மட்டம் வேணும்னா கூட உங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம்.
ஸோ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
ஓகே,
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸு ரெண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 9 மாதம் கரண்டில் இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எல்லாமே 4 டயரும் ஒரு 50% இருக்குது. தொட்டியில் கேபின் சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குதுங்க.
இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,20,000 மட்டும்தான். வேறு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே எங்கேயுமே தர மாட்டாங்க. வண்டியோட விலை 2,20,000 மட்டும்தான். இந்த ஒரு 1,20,000 லோன் தருவாங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே லோன் பண்ணிக்கலாங்க,
ஸோ ஒரு 1.25 லட்சம் வரைக்கும் லோன் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. ஒன்று ஆமாம், இது லோன் போட்டுக்கலாம்.
ஸோ ஒரு 1 லட்சம் கட்டுற மாதிரி இருக்கும்.
நம்ம நெகாசியல் பிரைஸ் தான். வண்டி பிடிச்சிருந்தா பாருங்க, நெகாசியல் பிரைஸ் தான்.
மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது 2018 மாடலில் தோஸ் லைலண்டு LS வண்டி இது. இந்த வண்டியோட கண்டிஷன் என்னன்னாக்கா உங்களுக்கு TN 77 number, Attur number, 2 ஓனருங்க. FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம். டயர் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 காசு இருக்கும், பேக்கில் ஒரு 80 காசு இருக்கும். பாடி கேபின் தெளிவாக இருக்குங்க. 100% உங்களுக்கு வண்டி இருக்கும். உங்களுக்கு வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னாக்கா 1 லட்சம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டி கிலோமீட்டர் 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டியோட விலை வந்து உங்களுக்கு 6 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு முன்பணம் ஒரு 50 ரூபா கட்டினா மிச்சம் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாங்க. 2 ஓனரு சார்.
ஸோ இந்த வண்டியுமே தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணலாம்.
சார் இந்த வண்டிக்கு உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணலாம் சார். வீட்டுக்கு நம்ம பேரில் போடுற மாதிரி ஒரு வண்டிக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். அவங்களுக்கு என்ன பண்ணலாம், ஹஸ்பண்ட் வந்து லைசன்ஸ் வச்சுருக்கணும், அந்த வீட்டுக்கு நம்ம பேரில் நம்ம போடலாம்.
ஓகே,
போட்டாக்கா நம்ம பண்ணிக்கலாம் லோனு. அது ஒன்றும் பிரச்சனை சார். 2018 மாடல் சார், 2 ஓனர் வண்டி, Ashok leyland dost LS வண்டி.
அடுத்த வண்டி என்ன பார்க்க போறோம்னா Tata Ace gold plus தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் கொடுத்துருவாங்க, இன்சூரன்ஸ் 1 வருஷம் கொடுத்துருவாங்க. இந்த தொட்டி கேபின் சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே 100% இருக்கும். எல்லாம் ஒரிஜினல் ஃபிட்டிங்கில் இருக்குதுங்க. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 4,90,000 கேட்குறாங்க. நெகோசியல் பிரைஸ் தான். இந்த வண்டிக்கு ஒரு முன்பணம் ஒரு 25,000 இருந்தால் போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே லோன் பண்ணிக்கலாங்க.
25,000 கட்டினா போதுமா?
போதும் போதும், 20 இருந்தால் போதும். சிபில் கரெக்டாக பேஸ் பண்ணி தான் நம்ம லோன் தரோம். Aadhaar card, PAN card, licence, சொந்த வீடு இருந்தால் லோன் பண்ணிக்கலாம்.
ஸோ 25,000 கட்டினா போதும்.
போதும் போதும்.
வண்டியோட ரேட்டு மட்டும் அப்படின்னு சொல்லுங்கள்.
4,90,000 ரூபா நெகோசியல் பிரைஸ் தான்.
மக்களே, இந்த 2022 bada dost வண்டி உங்களுக்கு வந்து வெறும் 11,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டி FC 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் 1 வருஷம் வந்துடும். டயர் நாலுமே 90 காசு பட்டனில் இருக்கும். இந்த வண்டி நம்பர் வந்து TN 83 number, Tirupattur registration. வண்டி உங்களுக்கு பாடி நல்லா ஹைட்டாக இருக்குங்க பாருங்கள். வண்டி லட்சணமாக இருக்கும். உங்களுக்கு 2 டன்னுலேருந்து ஒரு 4 டன் வரைக்கும் சாதாரணமாக நீங்கள் போட்டுக்கலாங்க வண்டிக்கு வெயிட்டு. இந்த வண்டியோட விலை என்னன்னு கேட்டிங்கனாக்கா 8,50,000 கேட்குறோம். நேரில் வாங்க, 15 முன்ன பண்ண பேசிக்கலாம். இதுக்கு ஒரு 50 ரூபா 60 ரூபா பணம் இருந்தாக்க முன் பணம் இருந்தாக்க ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம் சார்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃபைனான்ஸ் பண்ணலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக போட்டுக்கலாமே. ஏசி உள்ள வண்டி. இப்போ ஓனர் கம் டிரைவருக்கு போகும்போது ஏசி போட்டு இந்த வண்டியில் ஓட்டு போகலாம். ஒரு ரொம்ப தூரம் போகும்போது இந்த வண்டி உங்களுக்கு படா தோசுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட மாடலில் பார்த்தீங்கன்னாக்கா I4 number வண்டிங்க இது. குவார்டர் டேக்ஸ் வண்டி.
ஒரு கார் மாதிரி ஓட்டலாங்கிறீங்க.
ஆமாம், கார் மாதிரி ஓட்டலாம்.
ஸோ கார் மாதிரி ஒரு லோடு வண்டி பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி செட் ஆகும்.
குவார்டர் டேக்ஸ் வண்டி உங்களுக்கு வெளி மாநிலத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு இந்த வண்டி சப்போர்ட்டாக இருக்கும். உங்கள் குவார்டர் டேக்ஸ் கட்டி வெளியே போகிறதுக்கு உங்களுக்கு I4 வண்டி நல்லா சூப்பராக இருக்கும். இழுவை திறன் அதிகமாக இருக்கும்.
ஒரு சொகுசான லோடு வண்டி.
ஆமாம், சொகுசான லோடு வண்டி.
ஓகே.
வண்டி குவாலிட்டியாக இருக்கும் சார். இப்போ 4 டயருமே உங்களுக்கு வந்து ஃபுல் கண்டிஷன் தான் இருக்கும். அந்த 11,000 கிலோமீட்டர் ஓடுனதுக்கு போய் மிச்சத்துக்கு அப்படியே இருக்கும் சார்.
ரேட்டு மட்டும் ஒரு டைம் சொல்லிடுங்க சார். ரேட்டு மட்டும் ஒரு டைம் சொல்லிடுங்க.
ரேட்டு வந்து 8,50,000 ரூபா கொடுத்துடலாம் சார்.
ஓகே.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Tata Ace gold plus வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. வெறும் 8000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுங்க வண்டி. ஒரு 100% வண்டி எல்லாம் இருக்கும். 4 டயரும் உங்களுக்கு புது டயருங்க, 4 டயரும். இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,90,000 கோட் பண்ணுறாங்க. டவுன் பேமெண்ட்டாக ஒரு 25,000 ரூபா இருந்தால் போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லும் லோன் பண்ணிடலாங்க.
வண்டியோட பேப்பர்ஸ்லாம்
2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸுங்க.
தொட்டியெல்லாம் நல்லா இருக்கா?
எல்லாம் தொட்டியெல்லாம் சூப்பர் 100% இருக்கும். வெறும் 8000 கிலோமீட்டர் ஓடின வண்டி தான் இது.
வெறும் டயர் தான் ஓடி இருக்கா?
வெறும் 8000 தான் ஓடி இருக்கு.
வண்டியோட ரேட்டு மட்டும் ஒரு டைம் சொல்லிடுங்க.
4,90,000 ரூபாங்க வண்டியோட விலை. வெறும் 20,000 ரூபா இருந்தால் போதும், அந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம் ஆல் ஓவர். அடுத்த வண்டி என்ன பார்க்க போறோம்னா Ashok leyland dost வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. எஃப்சி வந்து 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் கொடுத்துடலாம். இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 60,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது வண்டி. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுங்க வண்டி. கேபின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7,20,000 லோன் வண்டியோட விலை கேட்குறாங்க. நெகோசியபிள் பிரைஸ் தான். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே லோன் பண்ணிக்கலாம். இல்லை தோசையில் எனக்கு இந்த கண்டெய்னர் போட்டு கொடுக்கணும்னாலும் போட்டு கொடுக்கலாம். இல்லை சைடை வேணும்னா கூட சைடு ஆங்கிள் கூட கொடுக்கலாம். எப்படி வேணால்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இந்த வண்டிக்கு முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 டு 60,000 கட்டுற மாதிரி இருக்குங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லுமே லோன் பண்ணிக்கலாம்.
வண்டி கண்டிஷன்லாம் எப்படி இருக்கு?
வண்டியெல்லாம் ஷோரூம் கண்டிஷனு. 4 போல்ட்டு. இந்த வண்டி வந்து Ashok leyland dost 4 bolt வண்டி, சின்ன வண்டி இது.
சார் இப்போ பார்க்க போகிற வண்டி நம்ம என்ன வண்டி பார்க்குறோம் அப்படின்னாக்கா intra v30. Intra v30 இந்த வண்டியோட மாடல் வந்து 2023 மாடலுங்க. இந்த வண்டிக்கு வந்து எஃப்சி 2 வருஷம் வந்துருங்க, இன்சூரன்ஸ் 1 வருஷம் வந்துருங்க. உங்களோட டயரு வந்து பேக்கில் வந்து 2 டயர் புதுசு போட்டு கொடுத்துருவாங்க. 2 டயர் உங்களுக்கு அரை கண்டிஷன் கொடுத்துருவாங்க. வண்டியில் வந்த டயர் தான். இந்த வண்டியோட கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு 66,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்லா குவாலிட்டியான வண்டிங்க. உங்களுக்கு பாடி எவ்வளோ நல்லாயிருக்கும். TN 47 நம்பருங்க, கரூர் நகர் ரிஜிஸ்ட்ரேஷனு. 2023 மாடலு, ஒரே ஓனர் தாங்க. 6,75,000 வண்டி விலை கேட்குறேங்க. ஒரு 50 ரூபா முன் பணம் கட்டினா உங்களுக்கு ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாங்க. இந்த வண்டி உங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் செஞ்சு கொடுத்துடலாம்.
அடுத்த வண்டி என்ன பார்க்க போகிறோம்னா Tata Ace gold plus வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் கரண்டில் கொடுக்கலாம். இன்சூரன்ஸும் 1 வருஷம் கரண்டில் கொடுக்கலாம். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டயருமே புது டயர் தாங்க. MRF tyre 4 டயருமே.
தொட்டி கேபின் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஃபிட்டிங்கில் இருக்குது. தொட்டி கேபின் சைட்லாம் தொட்டி உங்களுக்கு ஆல்ட்ரு கூட பண்ணி கொடுக்கலாம். வேணும் எங்களுக்கு கண்டெய்னர் போட்டு கொடுக்கனாலும் போட்டு கொடுக்கலாம். இல்லை தொட்டி இது ஹைட்டு போதும், இல்லை ஒன்று ஹைட்டாக வேணும் கம்மி பண்ணால் எல்லா ஆல்ட்ரேஷன் வரைக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வண்டியோட கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,90,000 கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு முன்பணம் பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 இருந்தால் போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டி எங்கே பார்க்கணும்னா சேலம் மாமங்கலத்தில் தாங்க இந்த வண்டி பார்க்கணும். நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, என்னால் உங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ உங்களுக்கு பண்ணி தரேன் நான். இந்த வண்டி பார்க்க என்ன பார்க்க போறோம்னா Ashok leyland dost 4 bolt வண்டி தாங்க பார்க்குறோம். மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடல், ஒரு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் கரண்டில் எடுத்து கொடுத்துடலாம். இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் கரண்டில் கொடுத்துர்லாங்க. வெறும் 1,50,000 தான் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஷோரூம் கண்டிஷன் இருக்குதுங்க வண்டி. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 5,50,000 கேட்குறாங்க. நெகோசியல் ப்ரைஸ் தாங்க. உங்களுக்கு இந்த வண்டிக்கு லோன் பண்ணணும்னா வெறும் 50,000 தான் லோன் பண்ண, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே லோன் பண்ணிக்கலாம். நெகோசியல் ப்ரைஸ் தான். அடுத்து என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா வெறும் 18,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு புது வண்டி எடுக்கணும்னு ஷோரூம் போனீங்கன்னா நம்மள்கிட்ட வாங்க, புது வண்டியே கொடுக்கலாம். ஷோரூம் கண்டிஷனில் கொடுக்குற வண்டிக்கு நம்ம கொடுக்கலாம். 2022 மாடலுங்க. வெறும் 18,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் கொடுக்கலாம். இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் கொடுத்துடலாம். டயர் பார்த்தீங்கன்னா 4 டயரும் உங்களுக்கு புது டயர் தாங்க, MRF tyre. உங்களுக்கு தொட்டி எதனா ஆல்ட்ரு பண்ணால் கூட எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக பண்ணி தரேன், பெஸ்ட்டாக பண்ணி தரேன் நான். கண்டெய்னர் போனாலும் கண்டெய்னர் போட்டு கொடுக்கலாம், இல்லை தொட்டி வேணால் தொட்டி போட்டு கொடுக்கலாம். ஒரு ஷோரூம் கண்டிஷனில் வேணும்னா நம்மள்கிட்ட வாங்க, நாங்களுக்கு வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம்.
ரேட்டு?
ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,90,000 வண்டியோட விலை. ஒரு 20,000 ரூபா இருந்தால் போதும் முன் பணம், மீதி லோன் போட்டுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே லோன் பண்ணிக்கலாம். என்ன பார்க்க போறோம்னா 2016 மாடல் தாங்க. Tata Ace HD வண்டி தான் பார்க்க போகிறோம். இந்த ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தாங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் கரண்டில் கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் கரண்டில் கொடுத்துருவாங்க. வெறும் 75,000 கிலோமீட்டர் தான் ஓடிது 2016 மாடலில்.
வண்டி ஓப்பன் பாடியாக இருக்குது.
ஓப்பன் பாடி. உங்களுக்கு வேணும்னா கூட சைடு ஆங்கிள் கூட கட்டி கொடுத்துடலாம்.
ஸோ எப்படி கேட்குறாங்களோ அப்படி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், கண்டெய்னர் போட்டுக்கலாம், போட்டு கொடுத்துடலாம். இல்லை சைடு ஆங்கிள் எனக்கு புதுசாக கட்டி கொடுத்தாலும் கட்டி கொடுத்துடலாம் வண்டியில் நமக்கு.
வண்டி எப்படி வேணுமோ அப்படி பண்ணி கொடுத்துருவீங்க.
வண்டி எப்படி வேணுமோ உங்களுக்கு எந்த ஆப்ஷனில் வேணுமோ எல்லாமே பண்ணி கொடுப்பேன் நாங்கள்.
வண்டியோட ரேட்டு?
இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 3,70,000 ரூபாங்க வண்டியோட விலை. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே 3,20,000 லோனே பண்ணுவாங்க வண்டிக்கு. நெகோசியல் பிரைஸ் தான் வண்டியோட விலை. 3,75,000 ரூபா. 2016 மாடல், ஒரே ஓனர், வெறும் 75,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி மட்டும்தான் இது.
ஸோ இந்த ரேட்டுக்கே நீங்கள் சைடு ஆங்கிள் கேட்டால் போட்டு கொடுத்துருவீங்களா?
கட்டி கொடுத்துடலாம். நம்ம கண்டெய்னர் போட்டுக்கணும், போட்டு கொடுக்கலாம், கொடுத்துடலாம்.
இந்த ரேட்டுக்குள்ளே வந்துடும் அது. சரி, ஓகே.
அடுத்த வண்டி என்ன பார்க்க போறோம்னா Ashok leyland dost plus வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இது 5 போல்ட் வண்டிங்க. வெறும் 2018 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் இருக்குங்க. இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் எடுத்து போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோடு ஓட்டணும்னா 5 டன் வரைக்கும் இந்த வண்டியை லோடு போட்டுக்கலாங்க.
இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியல் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு வந்து வெறும் முன்பணம் 30,000 ரூபா இருந்தால் போதுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே லோன் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு நெகோசியல் ப்ரைஸ் தான்.
ஓகே, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்?
நான் ஆதார் கார்டு, பேன் கார்டு, வீடு, சொந்த வீடு இருக்கணும். அப்புறமேட்டு வீட்டு வரி ரசீது கம்பல்சரி கேட்பாங்க. சிபில் பேஸ் பண்ணி தான்.
சொந்த வீடு இல்லைன்னா?
சொந்த வண்டியில் லைசன்ஸு வச்சு கூட லோன் பண்ணிக்கலாம். லைசன்ஸு ஜாமீனாக கையெழுத்து போடுறனா கூட அவங்க பேரில் கூட போட்டுக்கலாம். அப்பா அம்மா பேரில் யார் வேணாலும் போட்டுக்கலாம்.
ஓகே.